கடவுள் மனித ரூபத்தில் வந்து ஆபத்தில் இருப்போருக்கு உதவுவார் என்ற கருத்து விவாதத்துக்குரியது என்றாலும் சில சந்தர்ப்பங்களில் சில நிகழ்வுகள் மூலம் அது நிஜம்தான் என நினைக்க தோன்றுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுதான் இது. சமீபத்தில் கேரளாவில் ரயில் நிலையம் ஒன்றில் நகர்ந்து கொண்டிருந்த ரயிலிலிருந்து இறங்க முயன்ற பெண் பயணி ஒருவர் நிலை தடுமாறி ரயிலுக்கும் நடைமேடைக்கும் இடையில் உள்ள இடைவெளிக்குள் விழச் சென்றார். அதே நேரம் நடைமேடையில் நடந்து கொண்டிருந்த ஒரு மனிதர் அதனை கவனித்து துரிதமாக செயல்பட்டு உயிராபத்தில் இருந்த அந்த பெண்ணை காப்பாற்றினார். காப்பாற்றிய அடுத்த நொடியே அந்த பெண்ணிடமிருந்து ஒரு நன்றியை கூட எதிர்பாராத அந்த மனிதர் தனது பயணத்தை தொடர்ந்தார். ரயில்வே சிசிடிவியில் பதிவான இந்த காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. உதவிய மனிதரை பலரும் பாராட்டி வருகின்றனர்.